அதிகாரப்படுத்துபவர்களை கேட்கிறேன், மனைவியர்களை அடக்கி ஆள வேண்டும் என்று நினைப்பவர்களை கேட்கிறேன், நமக்கு வீட்டில் மதிப்பு தர வேண்டும் என்று சொல்பவர்களை கேட்கிறேன். நீங்கள் எப்படி நபியின் அன்பை பெறப்போகிறீர்கள் என்று கேட்கிறேன். இந்த நூறு பேருக்கு நாம் பேசல, நூறாயிரம் பேர்கள் கேட்க இருக்கிறார்கள். உங்கள் தளவிதியை நீங்கள் மாற்ற வேண்டும். பெண்கள் என்றால் அடங்கி போக வேண்டும் என்று நினைப்பது அது அறியாமை. அதை அழித்தவர்கள் அல்லவா அண்ணல் எம்பெருமான். பெண்கள் அடங்கித்தான் போக வேண்டும் என்று நினைப்பது அறியாமை. இன்றைக்கு நிறைய குடும்பங்களில் விவாகரத்துகள், தலாக்குகள், குலாக்கள். ஏன்? கணவனின் எதிர்பார்ப்புகள் கூடிவிட்டதாலே, மனைவியிடத்திலிருந்து தனக்கு ஒரு தராதரம் கிடைக்க வேண்டும் என்று நினைப்பதாலே, வீட்டுக்கு வந்தா எனக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் இருக்கணும் நீங்க நினைக்கிறதாலே, நாட்டில் உயர்வு பெறலாம், வீட்டில் கணவனாகவும் தந்தையாகவும் தான் இருக்க வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.